வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல கடைசி அதிகாரத்திலே கடைசி இரண்டு வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல எடுத்துக்கொள்ளுங்கள். இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல கடைசி பத்தொன்பதாவது இருபதாவது வசனத்தை, சரி பதினெட்டு பத்தொன்பது இருபதை வாசிக்கும் போது, அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜனங்களையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவைகள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சீடர்கள் ஆண்டவரோடு நடந்தார்கள், ஆண்டவரோட சாப்பிட்டார்கள், ஆண்டவரோட பிசாசு துரத்த போனாங்க, ஊழியம் செய்தார்கள். இப்போ ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே மரித்து உயிர் தெழுந்து தங்களோடு கூட இருப்பார் என்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள இருந்துருச்சு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் இங்கே இருக்க முடியாதுப்பா, நான் என் பிதாவினிடத்திற்கு கடந்து போகிறேன், உங்களுக்காக ஒரு வீட்டை ஆயத்தப்படுத்துறதற்கு நான் போகணும் அப்படின்னு ஆண்டவர் அந்த பரமேறி செல்லும் போது, சே ஆண்டவர் போயிட்டாரே, இனி நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம எதிர்காலம் என்ன, நம்முடைய ஊழியம் என்னன்னு சொல்லும்போது கர்த்தர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் போனேன்னு நினைக்காதீங்க, நான் உங்களோடு கூட ஆவியானவராய் நான் உங்கள் மேல் இறங்கி வந்து உங்களோடு கூட இருப்பேன். சோ அவருடைய எதிர்கால பயம் அப்படியே நீங்கிருச்சு. பெரிய ஊழியக்காரர்களாய் மாறினார்கள். இயேசு அவர்களோடு இருக்கும்போது அவர்கள் நிறைய காரியங்களுக்கு பயந்தார்கள். ஆனா அதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பயமே இல்லை. அதுக்கப்புறம் சாப்பாடை குறித்து பயப்படலை, வேலையை குறித்து பயப்படலை, ஊழியத்தை குறித்து பயப்படலை, எதிரியை குறித்து பயப்படலை, தைரியமா ஊழியம் செஞ்சாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, இயேசு நம்ம கூட, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்முடைய ஆயுசு முடிகிற வரைக்கும் ஒருவரும் ஒன்றும் செய்யவே முடியாது. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? இன்று வீட்டில் போய் நீங்க அப்படிதான் ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, அந்த எதிர்கால பயம் உங்களுக்குள்ள வரும்போதெல்லாம் நீங்க இருக்கிறீங்கப்பா, எனக்கு எதிர்கால பயம் இல்லை. ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? எஸ், ஆமேன். நம்பர் டூ, இரண்டாவதாக இந்த எதிர்கால பயத்தோட இருக்கிற இந்த நபருக்கு ஆண்டவர் இரண்டாவது ஒரு காரியத்தை கூட ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றார். அந்த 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 காரியத்தை நம்ம வாசிக்க போகிறோம், அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரம் இப்போ வாசிக்கலாம், பதினான்காவது வசனத்தை வாசிக்கலாமா? இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், ம். நீ மேற்கேயும் கிழக்கேயும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எதிர்காலத்தை குறித்து பயத்தோட இருந்த இந்த யாக்கோபுக்கு ஆண்டவர் இரண்டாவது ஒரு காரியத்தை சொல்லுகிறார். முதலாவதாக ஆண்டவர் அவரோட சொல்றாரு, நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், ஏனென்றால் எதிர்காலத்துல நான் உன்னோடு கூட இருப்பேன். சோ நான் உன்னோடு கூட இருக்கும் போது எல்லாமே உனக்கு வெற்றி. இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், நீ வடக்கேயும் கிழக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சன்னதிக்குள்ளும் உன் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்றாரு. நீ ஆசீர்வதிக்கப்படுகிற ஆசீர்வாதத்தை ஏற்கனவே உனக்கு ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சோ இன்றைக்கு எதிர்கால பயத்தோடு வந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய கண்கள் காணாமல் இருக்கலாம். அதான் வேதம் சொல்லுகிறது, தேவன் உனக்காக ஆயத்தம் பண்ணி இருக்கிறதை உங்கள் கண்கள் காணவும் இல்லை, உங்கள் காதுகள் கேட்கவும் இல்லை. ஆனா ஆண்டவர் உங்களை ஜெனிப்பிக்கும் போதே, உங்களை பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும் போதே உங்கள் எதிர்காலத்திற்கான தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? உங்களுடைய எதிர்காலத்திற்கு தேவையானதை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்னன்னா இந்த திருச்சபை. ஹலோ, இந்த திருச்சபை இன்னைக்கு இந்த திருச்ச இன்னைக்கு உங்களுக்கு சில பயங்கள், எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்குது. சோ எதிர்காலத்தை குறித்த பயத்தோட இந்த திருச்சபைக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது நீ எதிர்காலத்தை குறித்து பயப்பட தேவையில்லைன்னு இந்த திருச்சபையிலிருந்து ஆண்டவர் உங்களுக்கு உங்களோட பேசுறாரு. சோ உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும், இப்படி நீங்க கவலைப்படுவீங்க. உன்னோட பேசுறதற்கு நீங்க ஜெனிக்கிறதற்கு முன்னாடியே இந்த திருச்சபையை இங்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பாரே. ஆனால் இன்று உங்களை தைரியப்படுத்த பலப்படுத்த இந்த திருச்சபையை ஆயத்தப்படுத்தி வைத்திருப்பாரே. ஆனால் நான் நம்புறேன், உன் எதிர்காலத்திற்கான தேவையான சகலத்தையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ கலங்கும் போது உனக்காக வார்த்தையை கர்த்தர் அனுப்புறதற்கு ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தேவைப்படும் போது, தேவையா இருக்கும் போது உனக்கு உதவி செய்கிற ஆத்துமாக்களை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்து விட்டார். நீ தோல்வியில இருக்கும் போது உன்னை தூக்கி விடக்கூடிய நபர்களை கர்த்தர் உங்களுக்காக ஏற்பாடு செய்து கர்த்தர் வைத்து விட்டார். அதைத்தான் யாக்கோப்ட்ட சொல்றாரு, நீ ஏன்டா பயப்படுற, நீ ஏன்டா பயப்படணும், நான் உனக்காக உன் சந்ததியை நான் பெருக பண்ண போறேன், நீ பல பக்கங்களில் நீ இடம் கொண்டு பெருக போகிறாய், நான் இப்பவே அதற்கான காரியத்தை ஆதாயம் பண்ணி வச்சிட்டேன், நான் ரெடி பண்ணி வச்சிட்டேன். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எப்பொழுதுமே நம்முடைய ஃபியூச்சருக்கானதை ஆயத்தம் பண்ணி வைக்கிற தேவன். நீங்கள் யோசேப்பினுடைய வாழ்க்கையை வேதத்துல வாசிப்பீர்களே ஆனால், யோசேப்பை ஆண்டவர் எகிப்திற்கு கொண்டு போகிறதற்கு முன்பாகவே அங்க இருக்கிற சில நபர்களை ஆண்டவர் அவனுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிட்டார். அல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? போத்திபாருடைய வீட்டுல போன உடனே வேதம் சொல்லுது, போத்திபாருடைய கண்களில அவனுக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தய கிடைச்சிருச்சு. சோ ஆண்டவர் அவன் போகிறதற்கு முன்னாடியே போத்திபார் ஆயத்தம் பண்ணிட்டாரா? ஆயத்தம் பண்ணிட்டாரா? இப்ப போத்திபாருடைய வீட்டுல ஒரு பெரிய புயல் வந்துருச்சு, ஒரு பிரச்சனை. உடனே அவனை தூக்கி எங்க போடுறாங்க அப்படின்னா சிறைச்சாலைக்குள்ள போடுறாங்க. வேதம் சொல்லுது, சிறைச்சாலை தலைவனுடைய கண்களில யோசேப்புக்கு என்ன கிடைச்சிருச்சாமா? தயை கிடைத்ததுனாலே சிறைச்சாலை தலைவன் அங்க இருக்கிற எல்லா பொறுப்பையும் யார் கையில கொடுத்துட்டானம்மா? யோசேப்பு கையில. அங்கேயும் ஆண்டவர் சிறைச்சாலையில போகும்போது அங்கேயும் அவனுக்கான ஒரு ஒரு நல்ல சுமூகமான வாழ்க்கையை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தாரா? அதற்கு பிறகு இவனுடைய விஷயத்தை ராஜாவினிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். யாராவது ஒருத்தர் கொண்டு போய் சேர்க்கணும். சோ கொண்டு போய் சேர்க்கிறதற்கு பானபாத்திரக்காரனுடைய தலைவனை சிறைச்சாலைக்கு அனுப்பி இவன் அவன் ஒரு சொப்பனத்தை பார்த்து அந்த சொப்பனத்திற்கு இவன் விளக்கம் சொல்லி அந்த விளக்கம் அவனுக்கு அதே மாதிரி நடந்து அவன் ராஜாவுக்கு முன்பாக பானபாத்திரக்காரனா இருக்கும்போது, ஐயோ சிறைச்சாலையில ஒருத்தர் ரொம்ப அழகா சொப்பனத்துக்கு விளக்கம் சொல்லுவானே, அவனை முதல்ல வர சொல்லுங்க, அவன் அழகா விளக்கம் சொல்லுவான்னு பானபாத்திரக்காரனுடைய தலைவன் ராஜாவுக்கு சொல்றதற்கு கர்த்தர் அவனை நியமிச்சு வச்சிருந்தாரா? நியமிச்சு வச்சிருந்தாரா? சோ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, நமக்கு எல்லாத்தையும் கர்த்தர் என்ன செய்திருக்கிறார் என்றால் ஆயத்தம் பண்ணி எனக்கு என்ன தேவையோ, எனக்கு என்ன வேண்டுமோ, நான் நம்புறேன் இந்த சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு, இந்த சிட்டி சர்ச் ஆஃப் காட் ஊழியத்திற்கு இன்றைக்கு பல தேவைகளோடு தான் நம்ம இருக்கிறோம். கிட்டத்தட்ட நான் ஜெபிச்சுட்டே இருக்கிறேன், பதினஞ்சு ஆண்டுகளாக ஒரு வாடகை இடத்துல உட்கார்ந்துருக்கோமே ஆண்டவரே, ஒரு சொந்த இடத்தை எப்ப ஆண்டவரே தரப்போறீங்க? நானும் என்னென்னமோ முயற்சி எடுத்தேன். ஆனா எத்தனை வருடமாவோ நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் அது கைகூடி வரல. இடம் ஆயத்தமா இருக்குது, ஆனா நமக்கு பணம் இன்னும் சேரல. ஆனா நான் நம்புறேன், இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கும்போது நான் நம்புறேன், கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். நமக்காய் ஒரு சொந்த இடத்திற்கான தேவைகளை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு.
ஹல்லேலூயா. நம்முடைய திருச்சபைக்கு ஒரு எதிர்காலத்தை கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வச்சிட்டாரு. கர்த்தர் வெகு சீக்கிரத்துல நம்முடைய கண்கள் காண கர்த்தர் அந்த மனிதர்களை எழுப்பி தருவார் என்று நான் நம்புறேன். கர்த்தர் எல்லாருடைய கரங்களிலிருந்தும் கர்த்தர் அதை எடுத்து நமக்கு அந்த இடத்தை நம்ம ராஜயோக்கியமா வாங்குறதற்கு சீக்கிரம் கர்த்தர் உதவி செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், எதிர்கால பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, உன் எதிர்காலத்தை குறித்து பயப்பட வேண்டாம், அந்தந்த நாளுக்கு தேவையானதை நான் உனக்கு என்ன செய்திருக்கிறேன் என்றால் ஆயத்த படுத்தி இருக்கிறேன்.